சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி pmkisan உதவித்தொகை ரூபாய் 2000 இனி இவர்களுக்கெல்லாம் கிடையாதா? அரசு தந்த ஷாக் news. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி, அதாவது pmkisan திட்டத்தின் கீழ் பயன்பெறும் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான மற்றும் அதிர்ச்சியான செய்தியும் வெளியாகி உள்ளது. அதன்படி இத்திட்டத்தின் 21வது தவணைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்ட நிலையில் அடுத்ததாக 22வது தவணை தொகையான ரூபாய் 2000 விரைவில் விடுவிக்கப்பட உள்ளது. இந்த தொகை வரும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்திற்குள் விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் நேரடியாக செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசின் இந்த நிதியுதவி மூலம் கோடிக்கணக்கான சிறு மற்றும் குறு விவசாயிகள் பயனடைவர். இந்த தவணை தொகையை எவ்வித தடையுமின்றி பெறுவதற்கு விவசாயிகள் தங்களது eKYC சரிபார்ப்பை முடிப்பது அவசியமாகும். இதனை pmkisan அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணிற்கு வரும் OTP மூலம் ஆன்லைனிலேயே செய்து கொள்ளலாம். மொபைல் எண் இணைக்கப்படாதவர்கள் அருகில் உள்ள பொது சேவை மையங்களுக்கு, அதாவது CSC சென்று பயோமெட்ரிக் முறையில் இந்த சரிபார்ப்பை மேற்கொள்ளலாம். சரியான நேரத்தில் இந்த விவரங்களை புதுப்பிப்பதன் மூலம் நிதி உதவி நிறுத்தப்படுவதை தவிர்க்க முடியும். பயனாளிகள் பட்டியலில் தங்களது பெயர் உள்ளதா என்பதை சரிபார்க்க விவசாயிகள் pmkisan இணையதளத்தில் உள்ள வில்லேஜ் டேஷ்போர்டு பகுதிக்கு சென்று தங்களின் மாநிலம், மாவட்டம் மற்றும் கிராம விவரங்களை உள்ளீடு செய்து அறிக்கையை பெறலாம். மேலும் வருமான வரி செலுத்துபவர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் போன்ற தகுதியற்ற நபர்கள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியாது என்பதால் தகுதியுள்ள விவசாயிகள் மட்டுமே இப்பட்டியலில் இடம்பெறுவதை அரசு உறுதி செய்கிறது. இந்நிலையில் மேலும் கூடுதல் தகவல்களுக்கு விவசாயிகள் தங்களின் வங்கி கணக்கு மற்றும் ஆதார் இணைப்பு நிலையை சரிபார்த்து கொள்வது நல்லது என்று தகவல் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.